ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஹிட்லர் படம் வந்து உங்க அனைவருக்கும் பிடிச்சிருக்குன்றது உங்க ரெஸ்பான்ஸ் தெரியுது. வழக்கம் போல இந்த படம் வந்து நான் மலேசியாவில் ஆக்சிடென்ட் முடிஞ்சு இம்மீடியட்டாக வந்து 3 மாதத்தில் ஆரம்பித்த படம்ன்றதுனால என் முகத்தில் அங்கங்கே ஸ்வெல்லிங்ஸ் இருக்கும். பட் அதெல்லாம் தெரியாத அளவுக்கு டைரக்டர் தனாவோட திரை கதை அண்ட் அவரோட எடிட் பண்ண விதம், ரீ ரெக்கார்டிங் எல்லாமே அருமையாக சிறப்பாக வந்திருக்குது. அப்படி ஒரு பிரச்சனையோட இந்த படத்தை நான் நடிச்சேன்ற விஷயம் யாருக்குமே தெரியாது ஆக்சுவலாக. அந்த அளவுக்கு இந்த படம் வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு இல்லை நிறைய பேரோட விஷஸ் தெரியுது. இது தனாவுக்கு after 3 years I think வானம் கொட்டட்டும் அப்படின்ற படம் வந்து 3 இயர்ஸ் பேக் ரிலீஸ் ஆச்சு. அவருக்கு பெரிய லைஃப். அண்ட் இந்த படத்தோட ப்ரொடியூசர் பேர் வந்து டிடி ராஜா. அவர் வந்து இன்னொரு தரமான படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு என்னோட கெரியர்லேயே. அது பேர் கோடியில் ஒருவன். கோடியில் ஒருவனை தொடர்ந்து அவருக்கும் இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாகவும், இந்த படத்தை வாங்கின அத்தனை திரையரங்க விநியோகஸ்தர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருக்கும் இந்த படம் வந்து நல்ல ஒரு படமாக அமையும்னு நம்புகிறேன். என்னோட கெரியர்லேயும் இது கண்டிப்பாக ஒரு நல்ல படமாக இருக்கும்னு நம்புகிறேன். ஆக்சுவலாக ரொம்ப நன்றி. உங்களோட வழக்கம் போல் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. இப்போ ஏதாவது கேள்விகள் இருந்தால் நான் வந்து பதில் சொல்றேன்.
இந்த படத்துல தான் நீங்க நிறைய ஆக்ஷன் சீக்வன்சஸ் பண்ணீங்க.
ஆமாம் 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 ஆமாம். நிறைய பண்ணேன். எப்போ பண்ணேன்? மலேசியாவில் அடி வாங்கிட்டு வந்து சொன்னேன் இல்லையா, 8 பிளேட்டு ஸ்வெல்லிங்கோட அந்த ஆக்ஷன்ஸ் பண்ணி முடித்தேன்.
எவ்வளோ ஃபைட்ஸ் பண்ணீங்க?
ஃபைட்ஸ் நிறைய பண்ணி பழக்கம் இருக்குது ஆக்சுவலாக. பட் ரொமான்ஸ் தான் அதிகமாக பண்ணியிருக்கேன் அந்த படத்தில். தெரிஞ்சதா அது?
இல்லையே,
இல்லை இல்லை, அது ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே நம்ம அந்த பொண்ணை விரட்டி விரட்டி பிடிச்சோம் இல்லையா? டீசெண்டாக பண்ணோம். இன்டீசெண்டாக பண்ணுமா? சரி சரி, thank you thank you.
Sir, இந்த படத்துல 2-3 சீன்ல உங்க அடிப்பட்ட ஃபேஸ் அப்படியே கிட்ட தெரியுற மாதிரியே இருக்கு.
ஆ ஆ ஆ தெரியுது. ஏன்னா இல்லை அப்படி இல்லை.
ஏன் அதனால அதை அப்படியே வேணுட்டு தான் வச்சீங்களா?
என்னென்னா மலேசியாவில் வந்து ஜனவரி 15th I think accident ஆச்சு. ரெக்கவரி ஆகி பெட்லேருந்து வந்து ஒரு ஸ்வெல்லிங்லாம் கூட போகிறதுக்கு முன்னாடியே இந்த படத்தை ஷூட் பண்ணோம். I think by மே ஆரம்பிச்சோன்றதுனால கொஞ்சம் வீக்கங்கள் அங்கங்கே தெரியும். இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு போக போக.
சார், இந்த ஸ்டோரி வந்து பாத்தீங்கன்னா
ம் வாங்களேன்.
இருங்க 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 இருங்க, இல்ல இல்ல லாஸ்ட் இந்த ஸ்டோரி வந்து நம்ம திமுக சார்ந்தது இருக்கு, சரிங்களா?
சரி. ஆ ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமா, என்னன்னா லாஸ்ட் டைம் வந்து நேரா பேசுங்க, நேரா பேசுங்க, சரிங்களா?
நீங்கள் உங்கள் முகத்தை காட்டிட்டு பேசலாமே. வாங்க வாங்க, இங்கே வாங்க, இங்கே வந்து பேசலாம்.
பொதுப்பணித்துறையில வந்து வேற ஒருத்தர் அமைச்சராக இருக்கும் போது தான் இந்த பிரச்சனை ஆச்சு, சரிங்களா?
அப்படி அப்படியே. சரி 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 சரி.
அதனால தான் வந்து அந்த ஆட்சியே போச்சு.
ம்
அதுக்கப்புறம் வந்து இந்த கட்சி கொடியை மட்டும் பாருங்களேன், நீங்க வந்து கலர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க சார்.
ம்
கலர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணல, மற்ற எல்லாமே ஒரே விஷயமா இருக்கு.
ம்
ஆனா நம்ம இப்ப பாக்குற கட்சி எதிர்கட்சி கொடி கூட அப்படிதான் இருக்கும்.
ம் ம்.
ஏன் ஏன்னா அதனால
இல்லை, இது கம்ப்ளீட்டாக வந்து தனாட்ட கேள்வி கேட்க வேண்டிய கேள்வி. இது புனைவு தான்.
அவர் இல்லைன்னா தான் சார் உங்ககிட்ட கேட்கணும்.
இது வந்து கம்ப்ளீட்டாக புனைவு தான். இது அரசியலில் அங்கங்கே ஒரு விஷயம் நடக்க தான் செய்யும். இந்த இதில் நடந்துச்சு அதில் நடந்துச்சுன்றது குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி யாரையும் பார்த்து அவங்கள தாக்குறதுக்காக அந்த படம் எடுக்கப்படல. முழுக்க முழுக்க ஜனரஞ்சகமான ஒரு படம். அவேர்னஸ் கொஞ்சம் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு படம் அது, அவ்வளோதான். எந்த குறிப்பிட்ட கட்சியும் சார்ந்தது இல்லை.
கடைசியா கட்டுறதுல லாஜிக்கா முடிகிற காரியம்.
ஏன் முடியும் முடியும் சார், நம்ம நினச்சா முடியும் சார், முடியும் சார், முடியும் சார், நினச்சா முடியும் சார்.
லாஜிக்கா ஓகே, லாஜிக்கா எப்படி பிரச்சனை இல்லாமல் ஆற்றுல எப்படி கட்டுவாங்க?
இல்லை சார், இல்லை சார், லாஜிக்காக முடியும் சார். ஒருத்தர் கஷ்டப்படணும். பர்மிஷன் இல்லாமலா? அது பர்மிஷன் இல்லாமல் கட்டினான்ற மாதிரி கணக்கில் போயிடும், அவ்வளோதான் சார். பட் அந்த காசை பார்த்த உடனே சரி நல்ல காசுக்காக தான் அந்த விஷயத்தை அவர் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு மேபி கவர்மெண்ட் அலோவ் பண்ணலாம்.
அதை கொஞ்சம் நேர்மையாக சொல்லிடுறேன். நீங்கள் வேறு விதமாக சொல்றீங்க.
மேபி உடைக்கலாம். இல்லை, இந்த பாலத்தை கட்டியிருப்பான் அவன், கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுக்கலாம், உடைக்கலாம் அப்படின்ற மாதிரி கட்டுறது சாத்தியம். அதை வச்சிருக்கிறது சாத்தியமா இல்லையான்றது கவர்மெண்ட் தான் முடிவு பண்ணணும்.
எப்படி ஒரு நல்ல பேர் அப்புறம் அந்த ரெண்டு பேரும் ஃபீமேல பிடிக்கிறாங்க. அப்புறம் ஹீரோயின் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ற மாதிரி சீன்
இல்லை சார், அங்கங்கே சகஜம் தான் சார், நடக்கிறது தானே.
நீங்கள் குடியை நார்மலைஸ் பண்ணுறீங்களா?
ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே விஷயம் தான். இல்லை அப்படி பண்ணல சார் படத்தில் சார்.
வர வர நீங்கள் ரொம்ப அது மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கீங்க எல்லா படத்துலையும்.
நான் டேரக்டர் இல்லை, நான் டேரக்டர் இல்லை, டேரக்டர் தான் முடிவு பதில் சொல்லணும்.
இந்த ஜென்ஸே குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் லேடிஸுக்கு மாதிரி
இல்லை சார், நடக்கிறத காட்டுறாங்க அவ்வளோ படத்தில். குடிக்கணும்னு சப்போர்ட் பண்ணல.
இல்லை. அது அந்த படம் அந்த சீன் இல்லாமலே நல்லா தான் இருக்கு.
கண்டிப்பாக வந்து குடின்ற ஒரு பழக்கம் வந்து எந்த குடும்பத்தையும் பாதிக்கும்.
அந்த சீன் படத்துக்கு தேவையே இல்லை.
அது கண்டிப்பாக.
எதுவுமே இல்லை.
இல்லை நான் சொல்கிறேனே, இப்போ குடின்ற ஒரு பழக்கம் வந்து எந்த குடும்பத்தையுமே பாதிக்க தான் செய்யும். நம்மளை வந்து நல்லவனாக வந்து திடீர்னு கெட்டவனாக மாற்றிரும். எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருக்க மிருகம் வெளியே வந்துடும். கண்டிப்பாக வந்து குடின்றது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் இல்லை தான். இதனால பல குடும்பங்கள் பாதிக்கப்படுது, நிறைய கஷ்டங்கள் சொசைட்டியில் இருக்குன்றதுல உண்மை தான். பட் சினிமா எடுக்கும்போது அப்படி ஒரு சீன் வந்தால், ஒரு தம் அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வந்தாலோ குடிக்கிற மாதிரி சீன் வந்தாலோ அதை கடந்து தான் போக வேண்டியிருக்கு. ஏன்னா அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு பண்ண ஆரம்பிச்சோம்னா நிறைய விஷயங்கள் படத்தில் இருக்கவே முடியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வில்லன் ஒருத்தனை காமிச்சாதான் ஹீரோவை காட்ட முடியும். ஸோ வில்லனை காட்டும் போது அவனை க்ளோரிஃபை பண்ணி காட்டும் போது அவன் நிறைய தப்புகள் செய்கிற மாதிரி அது தப்புன்னு கீழே போட்டு போமே சார்.
நீங்கள் பண்ணுறது தப்புன்னு சொல்லவே இல்லையே. நீங்கள் டைலாக் கூட
புகைப்பிடித்தல் குடித்தல்லாம் கெடு விளைவிக்கும்
நீங்கள் அதெல்லாம் யாரும் 18 வயசு பையன் அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க.
சார். முதல்ல
அதில் சம்மந்தமே இல்லாமல்
விஜய் ஆண்டனி சார் வில்லனை காமிச்சா பரவாயில்ல, வர படத்தெல்லாம் வர படங்கள்ல உங்க ஹீரோயினை காமிக்கிறீங்களே பிடிக்கிற மாதிரி.
வாங்க வாங்க தம்பி.
இந்த படத்துலயும் ஒயின் குடிச்சிருக்காங்க, ஏற்கனவே ஒயின் சொல்லிருக்கீங்க.
தம்பி போன ப்ரெஸ் மீட்லேயே இல்லைப்பா, அப்படி சூழ்நிலை அப்படி சுச்சுவேஷன் அமைஞ்சது அந்த படத்தில். அதை தாண்டி போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் அந்த கதையில் தேவைப்பட்டுச்சுன்றதுனால பண்ணோம். மற்றபடி நான் வந்து தைரியமாக சொல்லலாம், உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து சொல்லலாம், யாரும் குடிக்காதீங்க. குடின்றது அவ்வளோ நல்லது இல்லை. ஆக்சுவலாக நானே வந்து விட்டுட்டேன்
உங்க டைரக்டர் வந்து உங்க டைரக்டர் சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி
ரீசெண்டாக தான். போதுமா? விஜய் ஆண்டனி குடியை விட்டார். இந்த டாபிக் போதுமா உங்க எல்லாருக்கும்?
Vijay Antony
சரி.
Vijay Antony sir,
ஆ இந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சுன்னு டேரக்டர் வச்சுட்டார் சார். ஆக்சுவலாக மீசையோட அழகாக இருக்கேனா? Thank you sir. இனிமேல் வச்சிடலாம். இப்போ அருண் பிரபு புருஷோத்தமன் படம் போயிட்டு இருக்கு, அதில் மீசை வச்சிருப்போம் நாம இதே மாதிரி.
Vijay Antony sir situation 27ஆம் தேதி மாதிரி கரெக்டா வரீங்க.
S தம்பி வாங்கலேன், ஃப்ரண்ட்ல உங்க முகத்தை காட்ட ஆசைப்படுறேன். வாங்க வாங்கப்பா.
இல்ல சமீபத்துல, ஐயோ இந்த சமீபத்துல என்கவுண்டர் காண்டா எடுக்கிறார் அண்ணன், விடுங்க.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
என்கவுண்டர் இப்ப நடந்தது, அது எல்லாமே கன்னை தேடி போய் தான்.
ஆ
இந்த படத்துலயும் கன்னை வச்சு தான் ஸ்டார்ட் பண்றீங்க.
ஆ பட் அது அது அந்த மாடல் அந்த மாடல் அந்த மாடல் வேற, இந்த மாடல் வேற.
எல்லாம் போலீஸ் கிட்ட வாங்கிட்டீங்களா முன்னாடியே?
சார், அந்த சின்ன பிரிட்ஜு கட்டுறதுக்கு 400 கோடி ரூபாய் பணம் வேணும்.
இல்லை பெரிய பிரிட்ஜு சார். ஆக்சுவலாக சிஜியில் இந்த மாதிரி சின்னதாக தெரியுது, பெரிய விஷயம் தான். ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ சார் ஆகுது இப்போ? ஒரு சாதாரண வீடு கட்டுறதுக்கே 5 கோடி ஆயிருது இல்லையா? 5 கோடி 10 கோடி ஆயிருது. அவ்வளோ பெரிய பிரிட்ஜுன்னா 1000 தான் சார் கண்டிப்பாக ஆகும்
இவ்வளவு ஊழல் செஞ்ச அரசு மறுபடியும்
சார். என்ன சார் என்ன சார் என்ன சார் என்ன சார் என்ன சார்?
ஆளுங்கட்சி மேல பயமா? இவ்வளவு ஊழல் செய்கிற அரசு மறுபடியும் மக்கள் செல்வாக்கு
ஆ ஆமாம் சார். சார் அப்படிலாம் இல்லை சார், அந்த மாதிரிலாம் இல்லை சார், அந்த மாதிரிலாம் கிடையாது. நடக்கிறத காமிச்சிருக்கோம், அவ்வளோதான். இல்லை சார், அப்படி தானே சார் எப்போவுமே ஜென்ரலாக.
மூஞ்சி மறையுது பக்கமா.
ம் ம் புரியல சார்.
எது சார்?
ஆ சார், ஆ ஆ புதுசாக இருக்கா? புதுசு சார். நான் வந்து டைரக்டர் கிடையாது. இந்த படத்தோட டைரக்டர் வந்து வானம் கட்டும் படத்தை டைரக்ட் பண்ண தனசேகர்னு ஒருத்தர் தான். அவர் ஆக்சுவலாக ஒரு சின்ன விஷயத்தில் மாட்டிட்டான்றதுனால நான் பேசிகிட்டு இருக்கிறேன். தமிழ் திராவிடன்ற கட்சின்றது இது வரைக்கும் இல்லாத கட்சி தானே சார், புது கட்சி தானே.
இல்ல, நீங்க ஏற்று போராடுற கட்சி பேரு தமிழ் திராவிட தேசிய கட்சி.
ஆமாம் ஆமாம். ஆ
அது என்ன தமிழ் திராவிடம் தேசியம் எல்லாம் கலந்து?
தமிழ் படம்ன்றதான் அந்த பேர் வச்சுருக்கோம் சார். நம்ம தெலுங்கு படம் தான் வேறு போச்சு.
இல்ல, தமிழ் திராவிடம்னு ஒண்ணு இல்ல சார்.
ஆ இல்லை, இல்லாத கட்சி பேர் தான் வச்சுருக்குறோம். ஆக்சுவலாக இல்லாத கட்சி பேர் தான் வச்சுருக்குறோம். இருக்க கட்சி பேர் வைக்க முடியாது இல்லையா? இல்லாத பேர் தான் வச்சுருக்குறோம்.
சார், பொலிட்டிக்கல் சப்ஜெக்டாவே சூஸ் பண்றீங்க, இன்ட்ரெஸ்ட் காட்டுறீங்க, என்ன காரணம்?
எல்லாம் கற்பனை தான். ஒரு படம் இல்லை, எமன் பண்ணோம். எமனுக்கு அப்புறம் டேரெக்டாக இந்த படம் தான் நினைக்கிறேன்.
கோடியில் ஒருவர்
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். சும்மா கதை
சார், இப்படி தொடர்ந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா பொலிட்டிக்கல் கேரியர் அதை ஓரியன்டான சப்ஜெக்டாவே சூஸ் பண்றீங்க.
இல்லை. கோடியில் ஒருவன் பண்ணும்போது ஆனந்த கிருஷ்ணனோட கதை நல்லா இருந்துச்சுன்றதுனால பண்ணேன். இப்போவும் வந்து தனசேகர் கூட சொன்ன
வேற ஏதாச்சும் தாட்ஸ் இருக்கா?
அதாவது அரசியல் வர்ற ஐடியா இருக்கான்னு அது இது டேரெக்டாகவே கேட்டுருங்களா?
இல்ல, அதை நான் டைரக்டா கேட்கல, பட்.
அது அந்த ஐடியா எனக்கு இல்லை ஆக்சுவலாக
அது என்ன ஹிட்லர்
சார். ஒன்றும் இல்லை சார், ஹிட்லர் என்ன பண்ணான்னு உங்களுக்கு தெரியும்ல சார்?
தெரியும் சார்.
கிட்டத்தட்ட உங்களை மாதிரி டெரராக இருப்பார், தெரியுமில்ல சார் உங்களுக்கு ஆக்சுவலாக?
தோல்வி
என்ன சார்?
சந்திச்சவர்.
அது ஆமாம் ஆமாம் சார். நம்ம வந்து வெற்றியில் இருக்கிறோம். அவர் வந்து தோல்வினா எது தோல்வினா சார், பல பேர் வாழ்க்கையை இது பண்ணி ஹிஸ்ட்ரியில் வந்து ஒரு பெரிய நெகட்டிவான பேரை எடுத்துட்டாரு ஹிட்லரு. அது வந்து ஹிட்லர்ன்ற பேரில் பல பேர் இருக்கிறாங்க. ஆனால் இந்த இவர்னால அந்த ஹிட்லர்ன்ற பேருக்கே ஒரு பெரிய கங்கம் கெட்ட பேர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது கெட்டவன் இந்த படத்தோட வில்லனுக்கு கண்ணுக்கு வந்து இந்த ஹீரோ ஹிட்லர் மாதிரி தெரியறான் ஆக்சுவலாக. அந்த அளவுக்கு இவன் டெரர் ஆகிறான் அவங்கள கொல்றதுக்காக அப்படின்றதுனால படத்துக்கு ஹிட்லர்ன்ற ஒரு குறியீடு வச்சிருக்கிறாரு டேரக்டர்.
சார் டேரக்டர் வந்து மணிரத்னம் சாரோடைய அசிஸ்டன்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ படத்துல பார்த்தீங்கன்னா அலைப்பாயுதே மாரி பல ஷாட் வந்து ட்ரெயின்லேயே எடுத்திருக்காரு. நீங்க கேட்டீங்களா?
ம் இல்லை, நான் அப்படி கேட்கலப்பா. நான் ரொமான்ஸ் வேணும்னு தான் கேட்டேன். பட் ட்ரெயின்லாம் நான் கேட்கல.
இல்ல நீங்க ஆடியோ லான்ச்ல கூட சொன்னீங்க ஹீரோயினை தூரமா விட்டாங்கன்னு. ஆனா படத்துல பயங்கரமா ரொமான்ஸ் பண்ணிருக்காரு.
ஆமாம். இல்லையப்பா இல்லையப்பா. நீங்கள் பார்த்தீங்களா அப்படியா சீன்? நீங்கள் எந்த படத்தை பார்த்துட்டு வரீங்க?
பாட்டு சீன்லேயே தெரிஞ்சுது சார் உங்க ரொமான்ஸ்.
லைட்டாக தான் காமிச்சிருக்கோம், நிறையலாம் பண்ணல ஆக்சுவலாக.
வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக.
இன்னைக்கு லைம் லைட்ல நீங்க மட்டும்தான் இருக்கணும்னு டீம்
இல்லை, அப்படி இல்லை. ஆக்சுவலாக குருநாதர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு டேரக்டர் போயிட்டார். ஆக்சுவலாக மணி சார் ஒரு முக்கியமான ஒர்க்கு அப்படின்றதுனால வந்து அவர் கூப்பிட்டு இருந்தாருனால போயிட்டாரு. அவங்கள மிஸ் பண்ணுறாரு. கண்டிப்பாக சக்ஸஸ் மீட்டில் வந்து டேரக்டர் நிறைய பேச வைக்கலாம் கண்டிப்பாக. ஷூர்.
Okay sir.